ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நமோ. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா வகையும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் நந்தீசாய நமோ. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நமோ. பதஞ்சலி தேவாய நமோ. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிக நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை கொண்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதராலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 13-12-2024 திருக்கார்த்திகை வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு காரப்பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு செல்வபாபு ஐயா உமாமா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்மிகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம் மற்றும் அரவிந்த் சொர்ண மஞ்சரி தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். இன்று சொர்ணமஞ்சரி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சொர்ணமஞ்சரிக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். பாலாஜி பில்டர்ஸ் குடும்பத்தார்கள், பாம்பே தேட்டர் அருகில் வீடு இருக்கு. அரவிந்த் சொர்ணமஞ்சரி தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று சொர்ணமஞ்சரிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சொர்ணமஞ்சரி அம்மாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறீங்க. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பு அப்படி முன்னால வாங்க, அவங்களே வர சொல்லுங்க. இதோ பிறந்த நாளா? வாழ்த்துக்கள். வணக்கம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு அரவிந்த் சொர்ணமஞ்சரி தம்பதியர்கள் இன்று சொர்ணமஞ்சரி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வந்திருக்கிறாங்க. பாலாஜி பில்டர்ஸ் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு செல்வபாபு ஐயா உமாமா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்ரிகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள் திம்மராஜபுரம் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது விவசாய குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. கொடுக்கலாம்.
இதுலயும் சாம்பாரா? சூடுது மாட்டா.
வாங்கிக்கோங்க. வாங்க, நான் எடுத்துக்கிறேன்.
இதுல சாம்பாரா? நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்திருக்கு? எந்த ஊரு? என்ன செய்யுது உங்களுக்கு?
வாங்கிக்கோங்க.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
சாப்பிட கேளுங்க.
ஒவ்வொருத்தரா வாங்க. உங்களுக்கு இவங்ககிட்ட இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு அரவிந்த் சொர்ணமஞ்சரி தம்பதியர்கள் இன்று சொர்ணமஞ்சரி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான சொர்ணமஞ்சரி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டியிருக்க பாலாஜி பில்டர்ஸ் அவர்கள் குடும்பத்தார்கள். பாம்பே தேட்டர் தட்டில் வேணுமா? தாரம்பாட்டி. மற்றும் உயர்திரு செல்வபாபு உமா தம்பதியர்கள் குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள் திம்மராஜபுரம். மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பு சில. இதுல என்ன சோறு? ஸ்ரீ அன்னதான உபயதாரர் அரவிந்த் சொர்ணமஞ்சரி தம்பதியர்கள் இன்று சொர்ணமஞ்சரி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள். உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த அக்காவுக்கு பிறந்த நாள் கொடுக்குறாங்க.
ஒரு பிளேட் வரணும். அம்மா, உங்களுக்கு தட்டு சாப்பாடு வேணுமா? ரெண்டு பிளேட் வரணும். ரெண்டு பிளேட் வரணும்.
ஆ, தரேன். அதில் தயிரா? பக்கத்து வீட்டு வார்டு சொல்லுங்க என்னம்மா வராம இருப்பாங்க மழை பெய்யுதுன்னு. நேற்று கொடுத்து தெரியும், இருந்தாலும் சொல்லுங்க சரியா? காரமா அங்கே எத்தனைப்பா?
மூணு பிளேட் வரணும். மூணு பிளேட் வரணும்.
ஆ, எடுத்துக்கோ.
நீங்க எடுத்தீங்க அப்படியே வந்துருங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. Shri Agathiyar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த 11 வருஷமா நடைபெற அன்னதானம் ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நோயாளிகளுக்கு கூட இருப்பவர்களுக்காக.
ஒரு பிளேட்
கொடுங்கம்மா.
ரெண்டு பிளேட் வரணும்.
Agathiyar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு செல்வபாபு உமா தம்பதியர்கள் குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் தான் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை கொலம்பஸ்ல. மற்றும் உயர்திரு அரவிந்த் சொர்ணமஞ்சரி தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று சொர்ணந்தாங்க கொடுங்க. சொர்ணமஞ்சரி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாலாஜி பில்டர்ஸ் அவர்கள் குடும்பத்தார்கள் பாம்பே தேட்டர் அருகில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
தட்டில் வேணுமா?
ரைட்.
ஆ இந்தா
இதுல என்னது?
கூட்டு விடுவாங்க வாங்கிக்கோங்க. போனாங்க. அடுத்து என்ன வேணும் கேளுங்க.
இதுல தயிரா? நீங்க அங்க போய்
இல்லை
செப்பல் போட்டுக்கிறீங்க. இல்லை கொஞ்சம் ஆட்கள் சீக்கிரம் அனுப்பணும் சொல்லிதான் எடுத்துக்கிட்டேன். சாம்பார் மட்டுமா?
சாம்பார் மட்டும்.
முருகா முருகான்னு சொல்லி வாங்கிடுங்க ஐயா.
என்ன வேணும்? சாப்பிட தட்டில் வேணுமா? சாப்பிட தட்டில் வேணுமாண்ணே? ஆ,
எது வேணாலும் பாத்திரம் கொடுக்கும்போதே சத்தமா சொல்லணும்னே, இல்லைன்னா எங்களுக்கு தெரியாது.
ஒரு பிளேட், ஒரு பிளேட்.
நீங்க பாத்திரம் கொடுக்கும்போது சத்தமா சொன்னாதான் தெரியும்.
அடி நில்லுங்க, அங்க நில்லுங்க.
அம்மா கொஞ்சம் தள்ளுங்க, அங்க போங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் நவுளுங்க, மழை பெய்யுதுக்கா, கொஞ்சம் நவுளுங்க.
சரி சரி. எங்க போகணும்?
உள்ள
கொஞ்சம் நவுளுங்க. நீங்க தான் தயிர். சரிக்கா, அண்ணன் போன் பண்ணி கேட்க. இல்ல வரிசை
கோயிலுக்குள்ள வரிசை போங்க. போறோம் அண்ணாச்சி, போயிட்டு வாங்க, உள்ள போங்க.
ஒண்ணு தாங்கண்ணே.
சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க.
கொஞ்சம் தாங்க, வயிறு வேற பசி.
நீ கடை கிடையாது. உருளைக்கிழங்குபொரியல், ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க.
ஆ கூட்டு வாங்காம போறேன்.
இளைஞர் பண்ணாதீங்க, மழை பெய்யுது, பெரிய ஆட்கள் வயசுல கொஞ்சம் நவுண்டுருங்க.
அங்க அவ்வளோ பேர் நிக்காங்க.
இதுல என்னதுமா சாம்பாரா? இதுல போட்டுருவாக்கா. எந்த ஊருக்கா? எங்க இருந்து வர்றீங்க? யாரை சேர்த்திருக்கு? முருகா. இதுல என்னதுமா சாம்பாரா? உனக்கு யாருமா சேர்த்திருக்கு? எந்த ஊரு? சரி, உங்களுக்கு எந்த ஊருமா? சங்கரன் கோயிலா? யாரை சேர்த்திருக்கீங்க? என்ன செய்து? சார் நான் தினமும் உண்டுன்னா தினமும்.
இல்லை அண்ணா வாங்க, என்ன வேணும் கேளுங்க.
யாருங்க? ஆமா, வர சொன்னீங்களா? சரி சரி. ஓ அப்படியா? கொடையா? அது கொஞ்சம் கொடை தர்றீங்களா? சரி ரைட். அதில் வச்சா கொஞ்சம் தருவாங்களா? ஆ தாரம்மா.
வாங்க, எடுத்து
இந்த அம்மா கையில், இந்த அம்மா கையில தட்டில் கொடுக்க சொல்ல வாங்கிடுங்கம்மா.
அம்மா இங்க வாங்க, வாங்கிக்கோங்க.
ரெண்டு கேட்டு வை. சரி ரைட்டுமா. ஏன் அங்கே முடிச்சு
சாப்பிட தட்டில் வேணுமா?
கூட உங்க கூடயே இருக்கிறேன் 2-3 வருஷமா. ஆட்கள் இருந்தா முடியும். மேன் பவர் வாங்கலாம்.
அம்மா, கோயில் பாத்தாங்கம்மா.
கொஞ்சம் தள்ளுங்க.
நம்ம வாங்குறது.
கல்யாணம் அப்படின்னா தர்மம் பண்ணுவோம், சாப்பிடுவோம். அது தெரிஞ்சிடக்கூடாது. எங்க அம்மா என்ன வீடு.